பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக அவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவன் நான். ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி ஒரு நிகழ்விலே பங்கேற்ற போது ஒரு தம்பி எழுப்பிய கேள்விக்கு தன்னியல்பாக நான் ஒரு விளக்கத்தை சொன்னேன். நோ இன்டென்ஷன், எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள் காதலிக்கிறார்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த நேரத்தில் எனக்கு எல்ஜிபிடி என்கிற ஒரு கம்யூனிட்டி, ஒரு சமூகம் தம்முடைய உணர்வுகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராடுகிறது என்கிற எண்ணம் சிறிதும் உருவாகவில்லை. அப்படி எண்ணம் தோன்றவே இல்லை. சாதாரணமாக இருக்கிற ஆண்களுக்கு இடையிலேயும் சாதாரணமாக பெண்ணாகவே பிறந்திருக்கிற பெண்களுக்கு இடையிலேயும் இருக்கிற உணர்வை பற்றித்தான் அந்த தம்பி கேள்வி கேட்கிறார் என்று எண்ணி அது ஒரு வகையான பெர்வர்ஷன் என்று சொன்னேன். பிறப்பிலேயே ஆணாய் பிறந்து பெண் உணர்வையும் பெண்ணாய் பிறந்து ஆண் உணர்வையும் கொண்டிருக்கிறவர்களை நான் மனதிலே நிறுத்தி சொல்லவில்லை. அப்படி இங்கே ஒரு சமூகம் திரண்டு எழுந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழலும் கனியவில்லை. அங்கு அங்கொன்றும் இங்கொன்றும் அந்த குரல்கள் இப்போது ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. ஆகவே உண்மையாகவே ஒரு மாஸ்குலைன் ஜெண்டர், ஒரு ஆண், அவன் முழுமையான ஒரு ஆண், ஃபெமினைன் ஜெண்டர் முழுமையான ஒரு பெண், அப்படிப்பட்டவர்களுக்கு இடையிலேயும் ஹோமோசெக்சுவாலிட்டி என்பது இருக்கிறது, லெஸ்பியனிசம் இருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டதாக எண்ணி அது ஒரு வகையான பெர்வர்ஷன் என்று சொன்னேன். இன்றைக்கு அந்த சமூகத்தை சார்ந்த தோழர்கள் நான் தவறுதலாக அதை வக்கிரம் என்று சொன்னதாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காகவும் போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு திருநங்கைகள் என்கிற சமூக பிரிவினருக்கு, திருநர்கள் என்கிற சமூக பிரிவினருக்கு நலவாரியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு சட்டமன்றத்திலே குரல் கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விளிம்பு நிலை மக்கள் என்று வருகிற போது எஸ்சி எஸ்டி மட்டுமல்ல, விளிம்பு நிலை சமூகம் என்பது அதிகாரத்தோடு தொடர்பில்லாத அனைவருமே விளிம்பு நிலை சமூகம்தான். மேலிருந்து கீழே என்றுதான் நாம் சமூகத்தை வரிசைப்படுத்தி பார்க்கிறோம். நீங்கள் சமபரப்பிலே மையத்தை சார்ந்தவர்கள், மையத்திற்கு வெளியே நிற்பவர்கள் என்று வட்டமாக வரைந்து பார்த்தால் அந்த இறுதி வட்டமாக இருக்கிற கடைசி வளையம்தான் விளிம்பு நிலை, அதுதான் மார்ஜின். அதிகார மையத்திற்கும் அந்த விளிம்பு நிலையிலே இருப்பவர்களுக்கும் வாக்களிப்பதற்கான தொடர்பு மட்டும்தான் இருக்குமே தவிர அதிகாரத்தை நுகர்வதற்கான தொடர்பு இருக்காது. அப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் தலித்துகள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோர், அதிலும் குறிப்பாக பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், பிறப்பிலேயே இருபாலினத்தவராக பிறப்பவர்கள், ஆணாக பிறந்து பெண் உணர்வை கொண்டவர்கள், பெண்ணாக பிறந்து தோற்றத்திலே பெண்ணாக பிறந்து ஆண் உணர்வு மேலோங்கி இருப்பவர்கள், இவர்களெல்லாம் விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒருபோதும் இந்த எல்ஜிபிடி என்று சொல்லப்படக்கூடிய சமூக பிரிவினருக்கு எதிராக நாம் சிந்தித்ததில்லை. அவர்களும் இந்த சமூகத்திலே கவனிக்கப்படாதவர்களாக இருக்கிறார்கள், வஞ்சிக்கப்படாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் உணர்வுகள் மதிக்கப்படாமல் இருக்கின்றன, அந்த உணர்வுகள் உரிமைகளாக்கப்படாமல் இருக்கின்றன, அந்த உரிமைகள் பாதுகாக்கப்படாமல் இருக்கின்றன என்பதையெல்லாம் உணர்ந்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அன்றைக்கு அந்த தம்பி கேட்டபோது எனக்கு அந்த எண்ணமே தோன்றவில்லை. நல்லபடியாக பிறந்திருக்கிற ஆணுக்கும் ஆணுக்கும், நல்லபடியாக முழுமையான பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே ஏற்படுகிற ஈர்ப்பை பற்றி அவர் கேட்கிறாரோ என்கிற அடிப்படையிலே, அது சேர்க்கை பழக்கத்தால் வரக்கூடிய ஒன்று. விடுதி மாணவர்களிடையே, விடுதி போன்ற தனிமையில் இருக்கிற மாணவர்களிடையே பரவக்கூடிய ஒரு சேர்க்கை பழக்கம் என்கிற ஒரு கருத்து உண்டு. அப்படிப்பட்ட அந்த கருத்தின் அடிப்படையில் அவர் அந்த கேள்வியை எழுப்புகிறாரோ என்று தோன்றி உடனே நான் அந்த கருத்தை சொன்னேன். எதற்கு உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், விளிம்பு நிலை சமூகங்களுக்காக போராடுவதுதான் உண்மையான ஜனநாயகம், உண்மையான சமூக நீதி. சிறு பத்திரிகையாளர்கள் என்று சொன்னால் அவர்கள் விளிம்பு நிலை மக்கள் தான். ஆயிரம் பிரதிகள் தான் அச்சிட முடியும் என்கிற வலிமை உள்ளவர்கள் விளிம்பு நிலை சமூகம். பத்திரிகையாளர்களிடையே பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோடு இவர்களை ஒப்பிட முடியாது. ஆகவே அவர்கள் மைய அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அதிகார மையத்தோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு வளர்ந்து வருகிற டிஜிட்டல் யுகத்திலே இந்த பிரிண்டிங் மீடியா என்பது, பிரிண்ட் மீடியா என்பது நாளுக்கு நாள் சுருங்கி வருகிறது, அருகி வருகிறது. அதனை பாதுகாக்க வேண்டுமானால் சிறு பத்திரிகையாளர்கள் வளர வேண்டும், அவர்கள் வலிமை பெற வேண்டும். பிரிண்ட் மீடியா அழியாமல் இருக்க வேண்டுமானால் சிறு பத்திரிகையாளர்கள் வளர வேண்டும். அந்த சிறு பத்திரிகையாளர்கள் என்பது பத்திரிகை உலகத்தில் விளிம்பு நிலை சமூகம். இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். விளிம்பு நிலை சமூகம் என்றால் வெறும் எஸ்சி எஸ்டி என்று அல்ல, சோசியலி அவர்கள் மார்ஜினலைஸ்டு செக்ஷன், சமூக ரீதியாக அவர்கள் ஒரு விளிம்பிலே கிடக்கிறார்கள். ஊர் மையமாக இருக்கும், அவர்களின் குடியிருப்பு ஒரு ஓரத்திலே கிடக்கும், விளிம்பிலே கிடக்கும்.
சென்னையிலே கூட பார்த்தால் கூவம் ஓரத்திலே இவர்கள் கிடப்பார்கள். நகரத்தின் மையத்திலே அதிகார வலிமையுள்ளவர்கள் இருப்பார்கள். இவர்களால் போட் கிளப்பிலே போய் வீடு வாங்க முடியாது. கூவ கரையோரத்தில் தான் குடிசை போட்டு வாழ முடியும். அப்படி கூவ கரையோரத்திலே குடிசை போட்டு வாழுகிற மக்கள் சமூக ரீதியாக விளிம்பு நிலை மக்கள் என்று சொல்லுவதைப் போல அதிகார மையத்தோடு தொடர்புடைய பத்திரிகையாளர்கள் உலகத்தில் ஆயிரம் பிரதிகள் மட்டுமே அச்சடிக்கக்கூடிய வலிமையுள்ள சிறு பத்திரிகையாளர்கள் விளிம்பு நிலை சமூகம். இந்த அடிப்படையில் தான் எல்ஜிபிடி என்கிற அந்த சமூகத்தை சார்ந்த எல் என்பது லெஸ்பியன், ஜி என்பது கேஸ், கே கே, பி என்பது பைசெக்சுவல், டி என்பது டிரான்ஸ்ஜெண்டர். இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியா இன்றைக்கு உலகளாவிய அளவிலே வளர்ந்து வருகிறார்கள், உரிமைகளை கோருகிறார்கள். அந்த உரிமைகளுக்காகவும் போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதற்காகவும் குரல் கொடுப்பவன் தான் திருமாவளவன். எனவே ஒரே சொல்லில் சொல்ல வேண்டுமானால், நாம் எப்போதும் பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நிற்க வேண்டும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலே முரண்பாடு வருகிறது என்றால் பெண்கள் பக்கம் நிற்க வேண்டும். முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையிலே முரண்பாடு வருகிறது என்றால் தொழிலாளியின் பக்கம் நிற்க வேண்டும். உயர்ந்த சாதியை சார்ந்தவர்களுக்கும் எளிய சாதியை சார்ந்தவர்களுக்கும் இடையிலே மோதல் வருகிறது என்றால் எளிய சாதிகளை சார்ந்தவர்களின் பக்கம் நிற்க வேண்டும். பெரிய பத்திரிகையாளர்களுக்கும் சிறு பத்திரிகையாளர்களுக்கும் இடையிலே பிரச்சனை வருகிறது என்றால் சிறு பத்திரிகையாளர் பக்கம் நிற்க வேண்டும். விக்டிம் சைடு நிற்பதுதான் சமூக நீதி. பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் சமூக நீதி. ஆகவே உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக என்றைக்கும் திருமாவளவன் இயங்குவான், செயல்படுவான். உங்கள் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வான் என்கிற உறுதியை தந்து அம்பேத்கர் விருதினை எனக்கு வழங்கி என்னை சிறப்பித்த உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.